இப்போ நாம் பார்க்க போகிறது tenth maths second chapter question பாருங்க. எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி முப்பது பார்க்க போகிறோம். கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு தாய் தன்னிடம் உள்ள ரூபாய் இரநூத்தி ஏழை ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் அமையும் மூன்று பாகங்களாக பிரித்து தனது மூன்று குழந்தைகளுக்கு கொடுக்க விரும்பினார். அவற்றில் இரு சிறிய தொகைகளின் பெருக்கல் பலன் நாலாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூணு ஆகும். ஒவ்வொரு குழந்தையும் பெறும் தொகையினை காண்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தாய் தங்கிட்ட இருக்க காசை வந்து மூணாக பிரித்து அவங்க மூணு குழந்தைங்களுக்கும் கொடுக்க வந்து நினைக்கிறாங்க. அப்போது ஒரு குழந்தைக்கு எவ்வளோ ரூபாய் வீதம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத கேட்டிருக்காங்க. சரிங்களா, வாங்க பார்க்கலாம். பாருங்கள், அப்போது மூன்று குழந்தைகள் பெறும் மதிப்பினை வந்து என்ன கொடுத்துருக்காங்க? தொகையின் பெருக்கல் பலன் கொடுத்துருக்காங்க. அதை வந்து கூட்டுத்தொடர் வரிசையில் நம்ம எடுத்து எழுதும் போது A minus D comma A comma A plus டின்னு வருமா? என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க, அதுக்கு என்ன ஃபார்மாக நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்றத கரெக்டாக பார்த்து எழுதுங்க. இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? கூடுதல் வந்து இரநூத்தி ஏழுன்றது கொடுத்துருக்காங்களா? இப்போ கூடுதல் இரநூத்தி ஏழுன்னும் போது இப்போ கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்குது. எப்படி எழுதலாம் நம்ம? A minus D plus A plus A plus டின்னு எழுதலாமா? ஈக்குவல் இரநூத்தி ஏழு. இப்போ இப்போ plus D minus D cancel ஆயிருமா? மீதினா மூணு ஏ இருக்குது. அப்போ கூட்டினா மூணு ஏ ஈக்குவல் இரநூத்தி ஏழுன்னு வருமா? அப்போ நமக்கு ஏவோட மதிப்பு மட்டும்தான் வேணும். ஏவை மட்டும் வச்சுட்டு இந்த பக்கம் பெருக்கல் இருக்கிற மூணு இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் வருமா? இப்போ இரநூத்தி ஏழு டிவைட் பை மூணு வரும். இதை கேன்சல் பண்ணால் ஒரு மூணு மூணு ஆறு மூணு பதினெட்டு, மீதி ரெண்டு, எட்டு மூணு இருபத்தி ஏழு, சாரி ஒன்பது மூணு இருபத்தி ஏழு. அப்போ ஏவோட மதிப்பு என்னவாக இருக்கும்? அறுபத்தி ஒன்பது. அடுத்து பாருங்கள், இரு சிறிய தொகையின் பெருக்கல் பலன் என்ன கொடுத்துருக்காங்க? நாலாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூணு கொடுத்துருக்காங்களா? இப்போ நம்ம எடுத்துக்க இந்த கூட்டுத்தொடர் வரிசையில் வந்து எது சிறிய தொகை, இரு சிறிய தொகைன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ சிறிய தொகை ப்ளஸில் இருக்குது. அப்போது இதோட மதிப்பு பெருசு, இங்கே மைனஸில் இருக்குது. இது ஒன்று, ஏ மட்டும் தனியாக இருக்குது, இது ஒன்று. சரிங்களா? ப்ளஸில் இருக்கிறதுனால அதுக்கு மதிப்பு அதிகம். அப்போது என்ன வரும்? ஏ மைனஸ் டி இன்ட்டு ஏன்னு வருமா? ஏன்னா நமக்கு இரு சிறிய தொகைன்னு கொடுத்துட்டாங்களா? ஈக்குவல் நாலாயிரத்தி அறநூற்றி இருபத்தி மூணு. இப்போ ஏவுக்கான மதிப்பு இங்கே பிரதி இல்லாமா? இப்போ என்ன வரும்? அறுபத்தி ஒன்பது மைனஸ் டி இன்ட்டு அறுபத்தி ஒன்பது வருமா? ஈக்குவல் நாலாயிரத்தி அறநூற்றி இருபத்தி மூணு. சரிங்களா? இப்போ இந்த அறுபத்தி ஒன்பது மைனஸ் டியை வந்து இந்த பக்கம் வச்சுக்கிட்டு இங்கே பெருக்கலுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒம்பது, அது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் வருமா? இப்போ நாலாயிரத்தி அறநூற்றி இருபத்தி மூணு வகுத்தல் அறுபத்தி ஒன்பதுன்னு வருமா? அப்போது அறுபத்தி ஒன்பது மைனஸ் டி ஈக்குவல், இது கேன்சல் பண்ணலாமா? கேன்சல் பண்ணும்போது பாருங்கள், சைடில் கொடுக்குறேன்.
பாருங்க, கொடுக்குறேன், ஒரு ஓரமாக எழுதிக்கோங்க. இப்போ நாலாயிரத்தி அறநூற்றி இருபத்தி மூணு வகுத்தல் அறுபத்தி ஒன்பது. இப்போ இது ரெண்டும் மூணு அடிக்கலாமா? ரெண்டு மூணு ஆறு, மூணு மூணு ஒன்பது. அடுத்து பாருங்க, ஒரு மூணு மூணு மீதி ஒன்று, ஐ மூணு பதினஞ்சு மீதி ஒன்று, நாலு மூணு பன்னெண்டு, ஒரு மூணு மூணு. இப்போ அடுத்து பாருங்க, இருபத்தி மூணு அடிக்கலாமா? ஒரு இருபத்தி மூணு இருபத்தி மூணு. நூற்றி ஐம்பத்தி நாலு எத்தனை இருபத்தி மூணு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறு இருபத்தி மூணு இருக்குது. ஆறு இருபத்தி மூணு இன்ட்டு நூற்றி முப்பத்தி எட்டுன்னு வரும். அப்போ நூற்றி ஐம்பத்தி நாலு நூற்றி முப்பத்தெட்டு கழிச்சிட்டிங்கன்னா பதினாறுன்னு கிடைக்குமா? அப்போ பதினாறு இங்கே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நூற்றி அறுபத்தி ஒன்றில் எத்தனை இருபத்தி மூணு இருக்குது? ஏழு இருபத்தி மூணு இருக்குது. அப்போ நமக்கு ஆன்சர் அறுபத்தி ஏழு. இது கேன்சல் பண்ணாங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? அறுபத்தி ஏழுன்னு வரும். சரிங்களா? இப்போது டியோட மதிப்பு மட்டும்தான் வேணும். அப்போ இந்த மைனஸ் டி இந்த பக்கம் வச்சுக்கிட்டு இந்த பக்கம் ப்ளஸ் அறுபத்தொம்போதாக்கிறது, இந்த பக்கம் போகும்போது மைனஸ் அறுபத்தொம்போதாக மாறுமா? அப்போ அறுபத்தி ஏழு மைனஸ் அறுபத்தி ஒன்பது. ஃபஸ்ட்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பெருக்கல் இருக்கா இல்லை ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கா கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ மைனஸ் டி ஈக்குவல் இப்போ ப்ளஸ் அறுபத்தி ஏழு மைனஸ் அறுபத்தொம்போது கழிச்சா என்ன ஒரு ரெண்டா, பெரிய கணக்குறி மைனஸ், அப்போ மைனஸ் ரெண்டு. ரெண்டு பக்கம் மைனஸ் காமனாக இருக்கா? கேன்சல் பண்ணிடலாமா? அப்போ டி ஈக்குவல் ரெண்டு. ஏவோட மதிப்பு அறுபத்தி ஒன்பது, டினோட மதிப்பு இரண்டு. அப்போது த ஃபோர் ஏ ஈக்குவல் அறுபத்தி ஒன்பது கமா டி ஈக்குவல் ரெண்டு எனில் குழந்தைகள் பெறும் தொகை என்ன எடுத்துக்கணும்? நம்ம ஃபார்முலா கூட்டுத்தொகை தொடர் வரிசைக்கு A minus D comma A comma A plus D. இப்போ ரெண்டு மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அப்ளை பண்ணலாமா? ஏவோட மதிப்பு என்ன? அறுபத்தி ஒன்பது மைனஸ் டியோட மதிப்பு ரெண்டு. ஏவோட மதிப்பு அறுபத்தி ஒன்பது கமா ஏவோட மதிப்பு அறுபத்தி ஒன்பது ப்ளஸ் இரண்டு. சரிங்களா? இப்போ எடுத்து எழுதும் போது அறுபத்தி ஒன்பது மைனஸ் ரெண்டு கழிச்ச எவ்வளோ? அறுபத்தி ஏழு கமா இந்த அறுபத்தொம்போது அப்படியே வந்துடும் கமா அறுபத்தி ஒன்பது ப்ளஸ் இரண்டு எழுபத்தி ஒன்றா. அப்போது மூன்று குழந்தையும் பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைக்கு அறுபத்தி ஏழு ரூபா கொடுத்துருக்காங்க, ஒரு குழந்தைக்கு அறுபத்தி ஒன்பது ரூபா, ஒரு குழந்தைக்கு எழுபத்தோரு ரூபா கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.